ஏ ப நல்லா இருக்கும் நல்லா இல்லையா உனக்கு என்ன வந்துச்சு ப அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. உங்ககிட்ட நான் சாரி வாங்கியிருக்கேன், நீங்க சொன்ன பிரீமியம், அந்த பிரீமியம் சாரிய நான் நம்பி வாங்கி ஓட்ட சாரி கையில வச்சுக்கிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன் இது பிரீமியம் கிடையாது ஓட்ட சாரின்ட்டு. இவ்வளோ லென்த்ல இருக்க வேண்டிய சாரி அப்படியே சுருங்கி இவ்வளவுதான் இருக்கு அகலமே. ஒரு தடவை வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா எல்லா சாயம் போய் ஷ்ரிங்க் ஆகி இப்படி ஆயிடுச்சு.
வாஷ் பண்ணோம்னா.
கேமரா முன்னாடி அந்த கலர் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா ரிச்சா தெரியும்.
ஆமா.
பட் கை வச்சு பார்த்தா வச்சுங்களேன் சொர சொர சொரன்னு அந்த குவாலிட்டி இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு 2 வாஷ்லயே வந்து ஃபேட் ஆயிடும், ஷிங்க் ஆயிடும், ஒரு மாதிரி ஆயிடும். அது நான் சொல்றேன் இந்த மாதிரி எனக்கு வந்திருக்கு, சாயம் வெளுத்து போச்சு, ஷிங்க் ஆயிடுச்சு, நீங்க சொல்ற அந்த பிரீமியம் குவாலிட்டி அதுல கிடையாதுங்க.
ஓகே.
பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்ற பியூட்டிஃபுல் இருக்கு, குவாலிட்டி கிடையாது, பிரீமியம் குவாலிட்டி அதுல கிடையவே கிடையாதுன்ட்டு நான் அடிச்சு நான் மெசேஜ் பண்ணி சொல்றேன். பார்த்து ஓபன் பண்றாங்க, சீன்னு காமிக்குது, ஆனா ரிப்ளை பண்றதுல. இப்ப இங்க இருந்து நீங்க தெரியுறீங்க எனக்கு, இந்த ஓட்டல்ல இருந்து அந்த ஓட்டை வரைக்கும் நீங்க ஃபேஸ் தெரியுது. பண்ணவே இல்லை. காலைல அனுப்புனதுக்கு மத்தியானம் வரைக்கும் வெயிட் பண்ணல. அதுக்கப்புறமா தான் நான் எடுத்து என் இன்ஸ்டாகிராம்ல போடுறேன், அது வைரல் ஆகுது. ஈவினிங் எனக்கு கால் பண்றாங்க.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா ஆக்ட்ரஸ் ரிஹானா அவங்கள சந்திச்சு தான் பேச போறோம். ஒரு இடத்துல வந்து சாரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து அவங்களுக்கு அது வந்துட்டு ரொம்ப ஒஸ்டா வந்திருக்கு அப்படிங்கிறதையும், அதுக்கு அவங்க வந்து சில கொஸ்டின்ஸ் வச்சிருக்காங்க, அதுக்கு அவங்க வந்து தவறா பேசிட்டாங்க அப்படிங்கிறதையும் இவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ இப்ப ரீசெண்ட் டைம்ல உங்களோட அந்த ஒரு வீடியோ வந்துட்டு எல்லா இடத்துலயும் பரவிட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு பொட்டிக், அந்த பொட்டிக்ல இருந்து உங்களுக்கு சாரி வந்ததாகவும் அந்த சாரீஸ் எல்லாமே ஓட்ட ஓட்டையா வந்திருக்கு. ஸோ அதுக்கு நான் கேள்வி கேட்டா அவங்க என்ன தவறா பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க.
நவம்பர் 7 அன்னைக்கு நான் வந்து இதை ஆர்டர் போட்டேன், ஒரு 5 புடவை. இப்போ இல்ல, இதுக்கு முன்னாடி கூட நான் ஆர்டர் போட்டிருக்கேன் அவங்க கிட்ட, டிசம்பர், போன டிசம்பர்ல. அதுல நல்லா பல்க் ஆர்டர் தான் போட்டேன் நிறைய. ஏன்னா அப்போ நான் பொன்னி ஷூட்ல இருந்தேன், இன்னொரு ஷூட்ல இருந்தேன். ஸோ எனக்கு சாரீஸ் அதிகமா தேவைப்படுது. அதுல பேட்டர்ன் தனித்தனி பேட்டர்ன்ல ஒர்க் பண்றதுனால சரி இவங்க வெரைட்டி பேட்டர்னா வச்சிருக்காங்க, நல்லா அழகழகா பேசி அழகழகா ரீல்ஸ் போடும்போது அது எனக்கும் வந்து அந்த விளம்பரம், நம்ம இந்த ஃபீல்ட்ல இருக்கோம், இந்த விளம்பரம் பார்த்து நம்ம மயங்கிடக்கூடாதுன்றது ஒரு தாட்ஸ் நமக்குள்ள இருந்தாலும் சில டைம்ல நம்ம பார்க்கும்போது அந்த ரீல்ஸ் ரொம்ப அழகா கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு. சோ அதனால நான் பர்ச்சேஸ் பண்ணேன். டிசம்பர் அன்னைக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேலேயேங்க, ஒரு 15 புடவை 17 புடவை கிட்டத்தட்ட பல்க் ஆர்டர் தான் கொடுத்திருந்தேன்.
சரி.
அதுல ஒரு 3 நாள் வந்து அப்படியே சிங்க் ஆயிடுச்சு. இவ்வளோ லென்த்ல இருக்க வேண்டிய saree அப்படியே சுருங்கி இவ்வளவுதான் இருக்கு அகலமே. ஒரு தடவை வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா எல்லா சாயம் போய் சிங்க் ஆகி இப்படி ஆயிடுச்சு, சுருங்கிடுச்சு.
வாஷ் பண்ணோம்னா.
அதை போட்டு நான் வந்து அயன் பண்றேன் அயன் பண்றேன், ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ அதுவும் வேஸ்ட் போயிடுச்சு. பாந்தினின்னு ஒரு ரெட்டும் பிங்க் பார்டர்ல ஒண்ணு அவங்க கொடுத்துருந்தாங்க. நல்ல ரேட் அதிகமா இருக்கும். நான் நினைச்சேன் ரேட் அதிகமா இருந்தா அதுக்கேற்ற பிரீமியம் குவாலிட்டியும் அதிகமா இருக்கும், அந்த குவாலிட்டிக்கு தான் இவங்க இந்த ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்கன்னு. ஏன்னா அதே பேட்டர்னை வேற பொட்டிக்காரங்க கம்மியா விற்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த குவாலிட்டி லோ குவாலிட்டியா இருக்கும், இவங்க கிட்ட ஹை குவாலிட்டி இருக்கும் போல, ரொம்ப பிராண்டிங்கா சேல் பண்றாங்க போல அப்படின்னு நினைச்சுதான் நான் ஆர்டர் போட்டேன். பட் பார்த்தா அந்த குவாலிட்டியை விட ஒஸ்ட். இப்போ இந்த ஷூட்டிங்ல 100 ரூபாய் 150 ரூபாய் சாரி வித்துட்டு வரவங்கள அந்த குவாலிட்டி தான் அவங்க கிட்ட இருக்குது 1000 ரூபாய் 1500 ரூபாய் புடவைங்க. அப்போ நான் வந்து புரிஞ்சுது. பட் ஒரே ஒரு விஷயம் பிளஸ் என்ன தெரியுமா அவங்க கிட்ட இருக்கும், கேமரா முன்னாடி அந்த கலர் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா ரிச்சா தெரியும்.
ஆமா.
பட் கை வச்சு பார்த்தா வச்சுங்களேன், சொர சொர சொரன்னு அந்த குவாலிட்டி இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு 2 வாஷ்லயே வந்து ஃபேட் ஆயிடும், ஷிங்க் ஆயிடும், ஒரு மாதிரி ஆயிடும் அது.
ஓகே.
ஸோ அது வந்து 100 ரூபாய் சாரிக்கு ஒர்த்த அந்த மாதிரி கேட்டகிரியில போய் சேர்ந்துரும். வரும்போது அது போடும்போது என்னவோ நமக்கு என்னங்க ஷூட்டிங்ல போட்டா அழகா தெரியணும், அவ்வளவுதான். அது வந்து 5000 ரூபாய் 10,000 ரூபாய் நாங்க சாரி வாங்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 10 சாரியோ 20 சாரியோ வேர் பண்றோம் ஷூட்டிங்ல. ஒரு ஷெட்யூல், ஒரு டேட்ல, ஷெட்யூல் கிடையாது, ஒரு டேட்ல, ஒரு டேலயே கிட்டத்தட்ட அவ்வளோ சாரி நாங்க யூஸ் பண்றோம். நிறைய நாங்க காசு கொடுத்து வாங்க முடியாதுல்ல, சீப் அண்ட் பெஸ்டா தான் நாங்க சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி வாங்குவோம். பர்சனலா வேர் பண்ணா எவ்வளவு வேணாலும் வேர் பண்ணிக்கலாம், நம்ம தகுதி நம்ம இன்கம் பொறுத்து. ஆனா இந்த மாதிரி ஒரு பேஜ்ல நம்ம எதுக்காக பர்ச்சேஸ் பண்றோம், நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ஒரு நல்ல குவாலிட்டி இருக்கும், அதே சமயம் ரேட்டும் கம்மியா இருக்கணும். சோ அதை நம்பி தான் நம்ம இவங்க கிட்ட ஆர்டர் போடுறோம். இந்த மாதிரி அவங்க கொடுக்கலாமா? கொடுக்கும்போது எனக்கு டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு எக்ஸ்போல புஷ்பா சாரி வந்து லான்ச் பண்றாங்க பெருசா, அவங்க லான்ச் பண்ணலன்றது அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது. சோ எனக்கு ஆல்ரெடி டிசப்பாயின்மெண்ட் இருக்கு. அவங்க பொட்டிக்ல வாங்கி நான் வந்து இந்த மாதிரி இருக்குங்க, இந்த குவாலிட்டி இருக்குங்க, இதுக்கு பண்ண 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 அதே பொட்டிக் அவங்க lakshmi boutique இன்ஸ்டாகிராம்ல பேஜ்லயே எதுல நான் வந்து ஆர்டருக்கு நான் கேட்டேனோ அவங்க வெப்சைட் ஒண்ணு அனுப்புறாங்க, ஜிபே நம்பரு, அதை தனிப்பட்ட முறையில வாட்ஸ்அப்னா வாட்ஸ்அப்ல வெப்சைட்ல போய் நீங்க ஆர்டர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அனுப்புறாங்க.
நீங்க அப்போ ரிப்போர்ட் பண்ணீங்களா?
அந்த லிங்க் அனுப்புன அதே இதுல பர்ச்சேஸ் பண்ண அதே இன்ஸ்டா பேஜ்லயே போயிட்டு நான் சொல்றேன், இந்த மாதிரி எனக்கு வந்திருக்கு, சாயம் வெளுத்து போச்சு, ஷிங்க் ஆயிடுச்சு, நீங்க சொல்ற அந்த பிரீமியம் குவாலிட்டி அதுல கிடையாதுங்க, பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்ற பியூட்டிஃபுல் இருக்கு, குவாலிட்டி கிடையாது, பிரீமியம் குவாலிட்டி அதுல கிடையவே கிடையாதுன்ட்டு நான் அடிச்சு நான் மெசேஜ் பண்ணி சொல்றேன்.
ஓகே.
பார்த்து ஓபன் பண்றாங்க, சீன்னு காமிக்குது, ஆனா ரிப்ளை பண்றது இல்ல. எவ்ரிடே நான் வந்து பார்க்கும்போது அவங்க ரீல்ஸ் பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருக்கும். நம்ம இவ்வளவு பணம் கொடுத்துட்டோம், வாங்கிட்டோம், விளம்பரம் மட்டும் பயங்கரமா பேசுறாங்க இவங்க, இவ்வளவு பிரீமியம் பிரீமியம் சொல்லும் போது எனக்கு மண்டை காயுது.
ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, சாரீஸ் வந்து ரொம்ப ஃபேடா வந்திருக்கு, சிங்க் ஆச்சு, அவங்க பிரீமியம் குவாலிட்டின்னு சொல்றாங்க, பிரீமியம் குவாலிட்டி இல்லைன்னு.
இல்ல
மக்கள் எல்லாம் தேடி போய் வாங்க தானே செய்றாங்க மக்கள்.
விளம்பரங்க. இப்போ டிசம்பர்ல நான் இந்த மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகி கூட நான் மறுபடியும் பர்ச்சேஸ் பண்றதுக்கு காரணம் அந்த விளம்பரம் தான்.
ஓகே
இந்த ஃபீல்ட்ல நான் இருக்கேன். அந்த விளம்பரம் எப்படிப்பட்ட விளம்பரம்ன்றது நமக்கே தெரியுது. லைட்டிங், மேக்கப், அதுக்கு மேட்சிங் பிரம்மாண்டமான பிளவுஸ் அதெல்லாம் போடுறோம். சரி, நாம இதே தானே, அதே லைட்டிங்ல தான் நிக்க போறோம், அதே கேமரால தான் நிக்க போறோம், இதுக்கும் நம்ம பிரம்மாண்டமா ஒரு ரிச் பிளவுஸ் போட்டு தான் நிக்க போறோம். சோ அதனால இதுல என்ன இருக்கு பெருசா? டிஃபால்ட் ஆச்சு. இப்போ பல்க் ஆர்டர் நம்ம பண்ணும்போது டிஃபால்ட் மேனுஃபேக்சர்லயே வருது, அவங்க அதை பார்க்காம விட்டுருக்காங்க. பட் எனக்கு ரிப்ளை பண்ணாததான் எனக்கு கோவம் இருந்தது தவிர மத்தபடி அவங்க மேல எந்த கோவமும் கிடையாது. சோ டிசம்பர் கழிச்சு இதோ 7-8 மாசம் ஆகுது. சில டைம்ல அவங்களோட ரீல்ஸ் பார்க்க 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 அவ்வளவு அழகா இருக்கும் போது எனக்கே டெம்ட் ஆச்சு, சரி மறுபடியும் போடலாம். ஏன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்ல, ஒரு பிசினஸ் நடத்தின கையோட பிளஸ் அண்ட் மைனஸ் கத்துக்க மாட்டாங்க யாருமே.
ஓகே.
அது கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் வச்சு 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 அது சரி பண்ணி அதுக்கேத்த மாதிரி கரெக்டான ஒரு குவாலிட்டியை ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. சோ அதுதான் வந்து அவங்க பிசினஸ் பண்றாங்க. அதனாலதான் இப்போ வரைக்கும் அவங்க பிசினஸ் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா
ஒர்த் இல்லாம அவங்க குவாலிட்டி இல்லாம கொடுத்திருந்தாங்கன்னா பிசினஸ் இவ்வளவு நாளா வளர்ந்துருக்காது.
போயிருக்காது, வாய்ப்பு இல்ல.
சோ அந்த டிசம்பர் மாசத்தை விட இப்போ இந்த மாசத்துல கிட்டத்தட்ட 8 மாசம் ஆயிடுச்சு. சோ இந்த நடுவுல நிறைய அனுபவம் கத்திருப்பாங்க. இனிமேல் அந்த மிஸ்டேக் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்பிதான் ஒரு 5 சாரி போட்டேங்க. போட்டா அன்னைக்கு என்ன மிஸ்டேக் வந்துச்சோ அதே சேம் மிஸ்டேக் வந்து ஓட்ட ஓட்டையா. இங்க பாருங்க, நான் வந்து இது நான் பொய் சொன்னா இங்க பாருங்க தெரியுதா? இது வந்து பிளவுஸ் பிட்டு.
ஓகே. இல்ல வரும்போதே இந்த மாதிரி தான் கிழிஞ்சு தான் வருது,
இங்க வரும்போது தான் இப்படிதான் வந்தது. இதனால தான் எனக்கு கோவமே வந்தது. இந்த பிளவுஸ் பிட்டு இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்குங்க. இதுக்கு நடுவுல இப்படி இருந்துச்சுன்னா எப்படி இந்த பிளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியும்? உள்ள என்ன லைனிங் கொடுத்தாலும் அசிங்கமா தெரியுமா தெரியாதா? இப்ப இங்க இருந்து நீங்க தெரியுறீங்க எனக்கு, இந்த ஓட்டல இருந்து அந்த ஓட்டை வரைக்கும் நீங்க ஃபேஸ் தெரியுது. இவ்வளவு பெரியது. இது இல்லாம அங்கங்க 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 குட்டி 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 குட்டியா இந்த பின் அடிச்சுட்டு வேர் பண்ணி அதை கழட்டி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. பாருங்க, பின் மாதிரி பின் பண்ண மாதிரி இருக்குல்ல, இவ்வளோ ஓட்டை இருக்குங்க.
பின் பின் பண்ண மாதிரி இருக்கு. ம் ம் ம்.
இது வந்து அவங்க சொல்றாங்க, நான் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நீங்க
நீங்க இது காமிச்சீங்களா? இத வீடியோ எடுத்து காமிச்சீங்களா?
ஆமா ஃபர்ஸ்ட் நான் வந்து எடுத்தோடனே இன்ஸ்டால போடலைங்க.
Okay
இதெல்லாம் எடுத்துட்டு இது போல இருக்குங்க, என்ன பண்ணலாம், நல்லா இருக்கு உங்க புடவை. அந்த வீடியோல சொன்னேன், உங்க புடவை பாக்குறதுக்கு கலர் வந்து கேமரால நல்லா இருக்கு, பட் நீங்க சொல்ற பிரீமியம் குவாலிட்டி இது கிடையவே கிடையாது. இந்த மாதிரி நிறைய ஓட்டை இருக்கு, இது வச்சு நான் என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கன்ட்டு. எனக்கு ரிப்ளை மறுபடியும் வரல. காலையில போட்ட மத்தியானம் வரைக்கும் பார்த்தா வரல. அப்புறமா தான் நல்லா இந்த வீடியோவா எடுத்து நான் என்னோட இன்ஸ்டாகிராம் போடும்போது போட்ட உடனே பட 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 படப்படன்னு எல்லாருக்கும் போயிடுச்சு.
ஓகே
அது எப்படி வைரல் ஆச்சு என்ன ஆச்சுன்னு நிறைய கிட்ட மில்லியன் வந்து மறுநாளே மில்லியன் கணக்குல போகுது.
okay okay.
So அந்த மாதிரி போகும்போது மத்தியானம் போடுறேங்க, ஈவினிங் எனக்கு கால் பண்றாங்க, மேடம் உங்க வீடியோ நாங்க பார்த்தோம், தயவு செய்து கொஞ்சம் டிலீட் பண்ண முடியுமா அதை? உங்களை டிலீட் பண்ண சொல்றாங்க.
Video delete பண்ண சொல்லுங்க.
இப்போ இந்த சாரி நான் ஓட்ட ஓட்டையா காமிச்சில்லைங்க, இந்த சாரி பாருங்களேன் எப்படி இருக்குன்றது.
ஆமா, இது இப்ப வாங்குனதா?
இதுவும் சேர்த்துதான், இதுல சேர்த்துதான் வாங்கினேன்.
ஓகே.
இது வந்து கிட்டத்தட்ட 899 799ங்க. நான் கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு நெருங்கின வேல்யூ உள்ள புடவைங்க தான் இதெல்லாம்.
எல்லாமே 1000 ருபீஸ் தான்.
1000 கிடையாது, 799, 899, 699, 6.
ஓகே.
நான் வந்து 699க்கு மேல 1000 ரூபாய்க்குள்ள வாங்கின பட்ஜெட்ல இந்த சாரி எல்லாம். சோ இது இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா, இது என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி வந்து வேற பொட்டிக்ல வாங்கி போட்டாங்க. சோ நல்லா இருந்துச்சு. இவங்க விளம்பரம் பார்த்து நான் இதுக்கு மயங்கி அந்த பொட்டிக்ல நான் எடுக்காம இவங்க பொட்டிக்ல போய் எடுத்து இந்த மாதிரி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு கோவம் வருமா வராதா? என் காசு போச்சுன்னா எனக்கு கோவம் வருமா வராதா? இந்த மாதிரி நான் கேட்டா இந்த சாரி இப்படிதான் இருக்குமா, இந்த பேட்டர்ன் இப்படிதான் இருக்குமா, இந்த கலர் இப்படிதான் வருமா, இது ஃபேடு கலர் தானா, இது 10 தடவை வாஷ் பண்ணா எப்படி இருக்குமா, அது மாதிரி நீங்களே மனசாட்சியோட சொல்லுங்க. ஸோ இது நான் அனுப்பும்போது எனக்கு போன தடவை பண்ண அதே மிஸ்டேக் தான் சாரிலும் காமிச்சாங்க, ரிப்ளையும் காமிக்கிறாங்க. அதே மாதிரி ரிப்ளைவே பண்ணலங்க, பண்ணவே இல்லை. காலைல அனுப்புனதுக்கு மத்தியானம் வரைக்கும் வெயிட் பண்ணல. அதுக்கப்புறமா தான் நான் எடுத்து என் இன்ஸ்டாகிராம்ல போடுறேன், அது வைரல் ஆகுது. ஈவினிங் எனக்கு கால் பண்றாங்க.
அவங்களே கால் பண்றாங்க, பேசினாங்களா?
பண்ணிட்டு எப்படி கேக்குறாங்க, நான் உங்க வீடியோ பார்த்தேங்க, அந்த வீடியோ கொஞ்சம் எடுத்துருங்க, உங்களது வந்து ரீஃபண்ட் பண்ணிடுறோம், இல்லைன்னா இங்க ராமாபுரம்ல ஒண்ணு இருக்கு, டச் அண்ட் ஃபீல் பண்ணி வாங்கணும் அப்படின்னா நீங்க நேர்ல வந்து வாங்கிக்கிறீங்களா?
ஆ
அப்போ என்னன்னா நான் நேர்ல போய் வாங்கினேன்னு வச்சுங்களேன், நான் கார்ல இருந்து இறங்குறது, உள்ள போறது, பார்த்து வாங்குறது, பில்லு போடுறது, ஹாய் பாய் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் ரீல்ஸா எடுத்து அவங்க ப்ரொமோஷனுக்கு போட்டுருவாங்க.
ஓகே.
ஏன்னா இப்படி ஒரு வீடியோ அவங்க போட்டாங்க இல்லையா, அது கிடையாதுங்க, அவங்களும் என்னுடைய கஸ்டமர் தான், ஏதோ டிஃபால்ட் வரும் தான் செய்யும் அப்படின்னு சொல்லி மாத்தி பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்லங்க. அதனால எனக்கு கன்வின்ஸ் பண்ண பாக்குறாங்க, ராமாபுரம்க்கு வர்றீங்களா, அங்க வேணா பாக்குறீங்களா அப்படின்ட்டு. நான் வரலங்க, நீங்க ஆன்லைன்ல பண்றீங்க, பிரீமியம் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லி நீங்க மென்ஷன் பண்ணி நீங்க குடுக்குறீங்க அந்த குவாலிட்டின்ட்டு, அந்த குவாலிட்டி உங்க சாரில கிடையாது. அந்த சாரி தான் எனக்கு வேணும், நீங்க சொன்ன பிரீமியம் லுக் சாரி மட்டும் தான் எனக்கு வேணும். நீங்க என் அட்ரஸ்க்கு அனுப்புங்க, நான் அதை டிலீட் பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட் நான் பண்றேன்னு ஒத்துக்கிட்டேன், பண்றேன் அப்படின்ட்டு யோசனை பண்ணேன், ஏன் நான் பண்ணணும், பண்ணிட்டேன்னா உண்மையில நான் ஆயிடும்.
ஃபர்ஸ்ட் அவங்க கால் பண்ணீங்கன்னா நீங்க டெலிட் பண்றேன்னு சொல்லிட்டீங்களா?
டிலீட் பண்றேங்க. ஃபர்ஸ்ட் வந்து பேசின விதம் எப்படி தெரியுங்க, எடுத்தோன்னு அந்த என்னங்க உங்க பிரச்சனை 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 என்ன டிஃபால்ட் ஆச்சு, என்ன பிரச்சனைன்னு, எங்க 2-3 வந்து ஸ்பாயில், என்ன ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மாதிரி ஒசத்தி பேசினாங்க.
ஆ யார் லேடி பேசினா?
தினேஷ்குமார்ன்ட்டு ஒருத்தர், அவர் ஸ்டாஃபா அவர் பிரதரா எனக்கு தெரியல.
ஓகே.
சோ ஒசத்தி பேசினாங்க. நான் சொன்னேன், என்ன மீன் வாங்கினா மீன் மார்க்கெட்டுக்கு வந்து மீன் கறி வந்து நம்ம வந்து நல்லா இருக்கா மீனுன்னு கேட்டா, ஏ ப நல்லா இருக்கா நல்லா இல்லையா உனக்கு என்ன வந்துச்சு ப அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. உங்ககிட்ட நான் சாரி வாங்கியிருக்கேன், நீங்க சொன்ன பிரீமியம், அந்த பிரீமியம் சாரிய நான் நம்பி வாங்கி ஓட்ட சாரி கையில வச்சுக்கிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன் இது பிரீமியம் கிடையாது ஓட்ட சாரின்ட்டு, அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஸோ பொலைட்டா பேசல.
ஆஹா, ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா வாய்ஸ் ஒசத்தி பேசுனாங்க.
ஓகே.
பேசிட்டு நான் வாய்ஸ் ஓவர் பண்ணதுனால அடங்கிட்டாங்க முல்லமா. நான் எப்படியாப்பட்டாலும் உங்களுக்கே தெரியும், என் வாய் எவ்வளவு கிளியும்ட்டு உங்களுக்கே தெரியும். நான் மத்தவங்க மாதிரி கிடையாது. பே பண்ணிட்டு ஐயோ இப்படி இருக்கா சரிக்கா இனிமேல் அந்த பேஜ்ல வாங்க கூடாது பண்ண சந்தமா போற பொண்ணு நான் கிடையாது.
ம்
நான் என் பணத்துக்கு இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் வந்து நான் டிசம்பர் மாசத்துல நான் கேட்க வேண்டிய கேள்வியை இன்னைக்கு நான் கேட்கிறேன். ஏன்னா அன்னைக்கு 1க்கு 2-3 ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். சரி, அவ்வளவு பல்க் ஆர்டர்ல ஒரு சிலது இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் அசிஸ்டன்ட்க்கு கொடுத்துட்டேன், என் அசிஸ்டன்ட்க்கு கொடுத்துட்டேன். டிஃபால்ட்டா இருந்தாலும் கேமராக்கு பளிச்சுன்னு தெரியுன்ற காரணத்தினால நான் அதை யூஸ் பண்ணேன். ஏன்னா காசு கொடுத்து வாங்கிட்டேன்.
கலர் குவாலிட்டி கடைசி என்னதான் சொன்னாங்க? நீங்க இப்ப ஒரு வீடியோ போட்டுட்டீங்க, டெலிட் பண்ண சொன்னாங்க, ஹார்ஸா பேசினாங்க. அதுக்கப்புறம்
பேசிட்டு அப்புறமா நான் இப்படி பேசுனதுனால சரிங்க ஓகேங்க, நான் வந்து நீங்க ராமாபுரம் வரலன்னா கூட பரவாயில்லைங்க, நான் உங்களுக்கு ஒரு புடவை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சேம் புடவை அனுப்புனாங்க. சேம் நான் என் இன்ஸ்டால மறுபடியும் போட்டேன், அதே சாரி தான் போட்டாங்க, கொடுத்தாங்க.
ஓ அதே சாரி தான்.
அதுலயும் அவ்வளோ ஓட்டைங்க. இத வந்து அவங்க இந்த ஓட்டையை நான் சொல்லு, இதுல இருக்கிற ஓட்டையை நான் சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க, நான் தான் தேவையில்லாம நான் ஓட்டையை போட்டேன். இது விட்டு விட்டு போயிருக்குது பாத்தீங்களா, இது அவ்வளவு அங்கங்க அங்கங்க விட்டு போகுதுங்க. இங்க பாருங்க, தெரியுதா? டை ஃபால்ட் இருக்கு, அங்கங்க வந்து தெரிச்சு ஆய் காக்கா காக்கா ஆய் போகும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. இப்ப நம்ம வெளியே நிக்கிறோம், யாராவது கட்டிட்டு இருக்கும்போது ஆய் போச்சு தானே சொல்லுவாங்க. இது பார்த்தா எப்படி தெரியுது, ஆய் போச்சு தானே சொல்லுவாங்க.
இது இப்ப இது ஃபர்ஸ்ட் வந்த சாரி, இது செகண்ட் வந்த சாரி.
இது வந்து ரீப்ளஸ் செகண்ட் வந்த சாரி, இது வந்து ரீப்ளஸ் சாரி.
சோ இதுவும் அப்படி இருக்குன்னு அவங்க இது சொல்றீங்களா?
இது பாருங்க, தெரியுதா? நூல் விட்டு இருக்கிறது. இது ஓபன் பண்ணி நாங்க கிளியரா பார்த்து செக் பண்ணி தாங்க உங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னாங்க. நான் மறுபடியும் வீடியோல நான் காமிச்சேன், லைவ்ல காமிச்சேன். இதை ஓபன் பண்ணி லைவ் போடல, வீடியோவா எடுத்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு.
லைவாவே ஓபன் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் சாரி.
ஆமா, ஃபர்ஸ்ட் போட்டேன், செகண்ட் எனக்கு கொடுத்தாங்க இல்லையா, இதுக்கும் நான் ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு வீடியோ தான் நான் ஆன் பண்ணேன். ஆன் பண்ணி இப்படி பிரிக்கிறேங்க, பிரிச்சா லக்ஷ்மி கிருஷ்ணான்னு சொல்லிட்டேன், லக்ஷ்மி பொட்டிக்னு சொல்றது. எனக்கு வந்து இப்போ லக்ஷ்மி கிருஷ்ணால இருந்து வந்துச்சு அப்படின்னு, ஐயோ தப்பா சொல்லிட்டேன் நேம்ன்ட்டு ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணி லக்ஷ்மி பொட்டிக்ல இருந்து வந்தது மீதி பிரிக்கிறேன். பிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது பாக்ஸ் எடுக்கும் போது எனக்கு செகண்ட் கால் வருது என் பையன் கிட்ட இருந்து. அம்மா ஆட்டோக்கு காசு கொடுமா, அம்மா அதுக்கு காசு கொடுமா, இதுக்கு காசு கொடுமா. அவளுக்கு சத்தம் போட்டு நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன், நீ கால் பண்ணாத, வெய்யி நான் வீடியோ பண்ணி இது பண்ண சொல்லிட்டு அவனுக்கு ஜிபே அனுப்பிச்சுட்டு நான் பேலன்ஸ் எடுக்கும்போது சரி ஓகே எதுக்கு வீடியோவா எடுக்கணும், இது லைவாவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ் வச்சுக்கிட்டு பேசிட்டு ஓபன் பண்ணி நான் லைவ் காமிச்சேன். ரெண்டாவது வீடியோ lakshmi boutique மேல டிஃபால்ட் இருக்குன்ட்டு ரெண்டாவது வீடியோ போட்டேன். அந்த வீடியோவை அவங்க பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, மேடம் நீங்க ஓபன் பண்ணதுக்கு அப்புறமா தான் மேடம் நீங்க போட்டீங்க, அப்ப நீங்களே ஓட்டோ போட்டு நீங்க போட்டிருப்பீங்க, வேற யாரோ ஒரு பொட்டிக் கிட்ட இருந்து நீங்க காசு வாங்கி எங்க பொட்டிக் நேம் ஸ்பாயில் பண்றதுக்காக நீங்க இந்த விஷயம் பண்றீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், ஏன் இப்படி இவ்வளோ கிரியேட் பண்றீங்க, அதெல்லாம் கிடையாது, உங்க குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு நான் கட்டியிருப்பேன், நல்லா இல்ல ஓட்ட சரினா ஓட்ட சரி தான் சொல்லுவேன் அப்படின்னா, மேடம் உங்களை பத்தி நாங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தோம், யார் இந்த ஆர்டிஸ்ட்னு பார்க்கும்போது உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் நாங்க நம்ப மாட்டோம் மேடம், உங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு, அதாவது என் மேல எதுக்கு நீங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்க, தேவையில்லையே, உங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கினா ஓட்ட சரின்னு நான் சொல்றேன், என் கூட நீங்க டிராவல் ஆகல, என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் நீங்க எதுக்கு என்ன நம்பணும், நம்புறோம் தேவையில்லையேன்னு சொல்றேன் மேடம்.
இந்த மாதிரி இருக்கு. என்னன்னா குத்தலா பேசுறாங்களா அவங்க, அந்த மோசடி, அந்த கல்யாண மோசடி, நடிகை ரிஹானா இந்த ப்ராப்ளம் வந்தது இல்லையா, அதை வச்சு குத்தலா பேசுறாங்களா.
இந்த லாஸ்டா ஒரு ப்ராப்ளம். ஓகே ஓகே, என்ன சொன்னாங்க?
இந்த மாதிரி வந்து உங்க மேல வந்து இருக்கு மேடம் குற்றச்சாட்டு. ஏன் எனக்கு டிஎம் பண்ணி உங்க சீரியல்ல இருக்க ஆர்டிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க, அவங்க அப்படிதான், அவங்க இப்படிதான் செய்வாங்க, அவங்க விளம்பரம் தேடுவாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்கன்னு வேற நடிகை யாரோ அவங்க கிட்ட பேசுனாங்களாமா. சோ ரெண்டாவது, இது நீங்க வந்து விளம்பரம் தேடுற ஆளுன்னு எக்ஸாம்பிள் சொல்றேன் மேடம். நீங்க சிவன் கோவிலுக்கு போயிட்டு கிரிவலம் போனீங்க பாத்தீங்களா, அதை நீங்க விளம்பரம் தேடுறதுக்காக ஒரு விஷயம் நீங்க பண்ணீங்க பாத்தீங்களா, அதுல இருந்து தெரியுது நீங்க எவ்வளவு வந்து விளம்பரத்துக்கு தேடுற ஆளு அப்படின்ற. நான் சொன்னேன், எங்க சாமி கும்பிடுனது தப்பா? அதை நான் என் பேஜ்ல என் சாமி கும்பிடுனதை நான் போட்டது அது ஏன் இஷ்டம், நீங்க என்னங்க அதை பத்தி சொல்றீங்க? அப்ப பாக்க போனா 4 செவுத்துக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கொஞ்சுறத, ஹக் பண்றது, கிஸ் பண்றது, அத்தா சொத்தான்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் பப்ளிக்ல நீங்க பண்றீங்க? அந்த 4 செவுத்துக்குள்ள இருக்கிறத ஏன் இதை நீங்க விளம்பரமாக்குறீங்க?